சிவா திருச்சிற்றம்பலம். தில்லை திருப்புகழ். வயலூர் வள்ளல் பெருமானுக்கு அரோகரா. கனகசபை மேவும் எனது குருநாத கருணை முருகேச பெருமாள் கான். கனக நிறவேதன் அபயமிட மோது கரகமல சோதி பெருமாள் கான். வினவும் அடியாரை மருவி விளையாடு விரகுரசமோக பெருமாள் கான். விதிமுனிவர் தேவர் அருணகிரிநாதர் விமல சரசோதி பெருமாள் கான். சனகி மணவாளன் மருகன் என வேத சதமகிழ் குமார பெருமாள் கான். சரண சிவகாமி இரணகுலகாரி தருமுருக நாம பெருமாள் கான். இனிது வனமேவும் அமிர்த குரமாதொடு இயல் பரவு காதல் பெருமாள் கான். இணையிலிப தோகை மதியின் மகளோடும் இயல் புலியூர் வாழ்புரி பெருமாளே. விரவும் அடியாரை மருவி விளையாடு விரகுரசமோக பெருமாள் கான். விதிமுனிவர் தேவர் அருணகிரிநாதர் விமல சரசோதி பெருமாள் கான். இணையிலிப தோகை மதியின் மகளோடும் இயல் புலியூர் வாழ் பொற்பெருமாளே. இணையிலிப தோகை மதியின் மகளோடும் இயல் புலியிர் வாழ் போர் பெருமாளே. தில்லை முருகப்பெருமானுக்கு அரோகரா.